பாடும் சாமி அறையா சாமி அறையா சாமி அறையா.
அஞ்சாறு காசுக்கு 7 தோசை அப்பத்தா சுட்ட தோசை புளிக்குது.
அப்பதான் சுடு தோசை புளிக்குது.
அத்தையும் மகளும் முத்து கருப்பாய் 10 பழந்தானே பக்கத்துல வாடி வாடி வாடி.
அத்தையின் மகளே முத்து கருப்பாய் 10 பணம் பக்கத்தில வாடி வாடி வாடி.
இப்ப நீ வெளிய வாடி, உனக்கு சாணி நல்லா போகுதடி.
யார சொல்றியா?
கொல்லங்குடியிலே வீற்றிருக்கும் வெட்டுடைய காளியம்மா,
காளியம்மா.
வயலிலே வீற்றிருக்கும் கண்ணாத்தா, புன்னையூரிலே வீற்றிருக்கும் முத்துமாரி அம்மா, அறந்தாங்கியிலே வீற்றிருக்கும் வீரமகாளி அம்மா, காரைக்குடியிலே வீற்றிருக்கும் எங்கள் லலிதா ஜுவலரி மாரியம்மா.
ஏய், வாரக்குள்ள முத்துமாரி அம்மா இருக்கு, கொப்படையம்மா இருக்கு. அது என்ன லலிதா முத்துமாரி அம்மாவா?
லலிதா ஜுவல்லரி முத்துமாரி அம்மாவா?
அது எங்க இருக்கு? ஜுவல்லரியில போய் நகை கடை நகை தான் இருக்கும், செயின் இருக்கும், மோதிரம் இருக்கும்.
லலிதா ஜுவல்லரி நகை கடையில என்ன வித்தியாசமா இருக்கு, நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
என்ன அன்னைக்கு நோட்டீஸ்ல லலிதா ஜுவல்லரி மாரியம்மான்னு போட்டிருந்தாங்க. அப்ப பொய்யா?
அது அம்மா வந்து வாங்கிருப்பாங்க.
அம்மா எங்கம்மா போனீங்க, நீ வெளியே வாமா.
திருமால் மகப்பதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மகப்பதமே தினம் தினம் நினை மனமே,
இருவினைகள் அகன்று இன்பம் தாண்டை தருமே.
திருவினைகள் அகன்று இன்பம் தன்னை தருமே.
ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண.
ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண.
ஓம் நமோ நாராயண நமோ நாராயண. வணக்கம்.
வாங்க, நல்லா இருக்கேன்.
நலமாக இருக்கிறீர்களா? வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
என்ன காரைக்குடி காவேரி ஆஸ்பத்திரியில இருந்து இப்பதான் டிஸ்சார்ஜ் பண்ணியா கூட்டு வந்திருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வாழ வைப்பது அபச்சாரம் செய்தாலும் கூட
தமிழ் பண்பாடு, தமிழ் பண்பாடு. அண்ணே, அந்த பக்கம் மைக்கு எல்லாத்தையும் அமர்த்துங்க, இதை ஏத்துங்க, அதை பூரா அமர்த்துங்க, இதை மட்டும் ஏத்துங்க, சும்மா ஏத்துங்க, விசில் வர வரையும் ஏத்துங்க.
எதுக்கு அந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்கக்கூடாது.
ஹலோ அப்படி
கொஞ்சம் ஷார்ப் பண்ணி சார்.
ஆக தமிழுடைய மாண்பு என்ன கூறுகிறது என்றால், வீடு திருந்த விரோதியாக இருந்தாலும் கூட வாருங்கள் வணக்கம் என்று வரவேற்பது நம்முடைய தமிழருடைய மாண்பு.
சரி சரி.
அதனால என்ன பண்ணிக்கணும்? வாருங்கள் வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள் என்று என்னை தாங்கள் வரவேற்றிருக்க வேண்டும்.
அடபோயா, அவன் ரேசரிச்சு சொத்துக்கே செத்துக்கிட்டு தர்றேன். இவரை வந்தவன்னா வாங்க வருகுங்க உண்ணுங்க, தேனை சாப்பிடுங்க, தினைமாவை சாப்பிடுங்க, பலாப்பழத்தை புட்டு தரேன் வாயில சாப்பிடுங்க.
உங்கள் பேச்சிலே ஒரு ஆணவ துணி தெரிகிறது.
இல்லையா? உன் பேச்சுல ஒரு திமிர் இருக்கும்போது என் பேச்சுல திமிர் இருக்காதா?
நான் மாற்று வேடத்தில் வந்து ஆளுநர் கேட்ட பொழுது கூட உங்கள் வாயை திறந்து முறையான ஆளுநர் சோவை தாங்கள் சத்தமே போடவில்லை.
ஏன் போடணும்?
என்னிடம் மனம் ஏன் போட வேண்டுமா?
ஆமா,
கதையை முறையாக நடத்த வேண்டும் என்றால் ஆளுநர் சத்தம் போட்டுத்தே ஆகணும்.
அதுக்குதான் பொம்பளை பிள்ளை வந்திருக்கல போடுறதுக்கு.
ஏன் பொம்பளை பழம் வந்து போட்டா நீ போட மாட்டியா?
ஏன் நான் எதுக்கா போடுறேன்?
போட்டுத்தே ஆகணும்.
அப்படி நீ என்ன பெரிய சின்ன கலெக்டரா?
கதையின் சாராம்சம் என்ன?
என்ன ஆண்கள் பருவமடைந்த பெண்கள் திரைக்காவல் காப்பது வழக்கம்.
ஆண்கள் உழுது பயிரிடுவது. அப்ப பெண்கள் தானே போடணும், நான் ஏன் போடணும் அப்படின்னு நீ கேள்வி கேட்கலாம்.
ஆமா ஆமா, சரியா தான் சொல்றேன்.
இங்க எந்த விஷயம் இருக்கு? ஆண்களுக்கு என்ன வேணும்னு சொன்ன உழுதாச்சா, பயிரிட்டாச்சா, இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு
உழுது பயிர் விடுவது. ஆமா, விட்டாச்சு. இங்க என்ன மயில புடுங்க வந்தியா அப்படின்னு கேட்கிறியா?
அப்படின்னு நான் கேட்பேன். நீ நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டு நின்றுதான் ஆகணும்.
நீ சொல்றதுக்கு ஆமா சாமி போடுறதுக்கு வேற யாராவது வருவாங்க, அவங்கள்ட்ட பேசியா?
ஓ, அப்ப நீங்க போட மாட்டீங்க.
நான் போட மாட்டேன்.
ஆமா சாமி போட மாட்டேன், ஆளுநர் போட மாட்டேன்.
எதுக்கு நான் போடணும்?
எதுக்கு உனக்குள்ள இவ்வளவு வன்மம், இவ்வளவு விரோதம், இவ்வளவு குரோதம்?
உனக்கு இவ்வளவு தூரம் வன்மை இருக்கும் போது எனக்கு வன்மை இருக்காதா?
ஏன்னா நாங்க கட்டை பிடிச்சி மேடைக்கு வந்தாலே நாங்க சொல்றதுக்கெல்லாம் நீ ஆமா சாமி போட்டாகணும்.
அப்படி உனக்கு ஒண்ணும் நான் அடிமை கிடையாது. நீ பெரிய வெள்ளைக்காரன், நான் உனக்கு அடிமையா இருக்கேன். போயா.
கதையின் சாரம் சார்ந்ததுனப்பா
நேற்று தான் சுதந்திரமே வாங்கினேன், அது தெரியுமா உனக்கு?
வாங்கி ஏய் அதை சொல்லல, வாங்கினால நீங்க என்ன செய்ய போற?
வாங்கி என்ன ஒண்ணா சுதந்திரம். நான் என்ன பண்ண போறேன்? என்ன வேணாலும் பேசும்ல.
இப்பவும் சொல்றேன், ஒண்ணு கிட்ட போயிடல சாமி, நான் தெரியாம மண்டகனம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கிறேன் அப்படின்னு காலில் விழுந்து கும்பிடு.
சரி.
நம்ம கதையை முறையா நடத்திக்கலாம்.
உன் காலில் விழுந்து கும்பிடுறதுக்கு மக்க மக்களை பேசாம பாண்டால முடிச்சு செத்து போய் செத்து. இந்த உயிர் என்ன மயிருக்கு?
அந்த நிலைக்கு தாங்கள் சென்று விட்டீர்களா?
நீ என்ன வேணாலும் பேசுடி.
நான் என்ன சொல்ல வரேன், வந்தாரை வரவேற்பு தமிழ் ஏன் தெரியுமா சொன்னேன்?
தமிழ் பண்பாடு. ஏன்
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு என்ன மண்டிட்டு விருந்தோம்பல அடப்பாயா, நீ ஒரு ஆள், நாங்க சிரமத்துல இருக்கோம்.
விருந்தோம்பல் செய்ய வேண்டும். மா வாழை பலா முக்கணியோடு உபசரிப்பு கொடுக்க மாட்டீங்களா?
அப்படிலாம் கிடையாது. தனக்கு மிஞ்சினதுக்கு பிறகுதான் தானமும் தரும்.
நான் கேக்குறேன், நீ போட்டுக்கிறது கோமாளி வேஷம், நீ பப்புனு வேஷம் போட்டுக்கிட்டு நீ என்ன பெரிய
சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். கோமாளி கோமாளின்னா என்னைய பார்க்கும்போது உனக்கு என்ன காலில் ஓட்டுன பீ மாதிரி தெரியுதா?
கோமாளினா கோமாளி வேஷம் தானையா? ஒரு ராஜபாட்டில் ஒரு நாரதர் ஒரு வள்ளினா கூட சரி ஏதோ புராணம் படிச்சிருப்ப சரிக்கு சமமா பேசலாம்.
சரி சரி,
அப்படி ஒரு பப்புனுக்காரன் எப்படி சரி சமமா
என்னையா ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு அவங்களுக்கு பூரா கொம்பு முளைச்சிருக்கு. நீ வந்து என்னைய பார்த்து அப்புறம் நான் படிக்காம வந்திருக்காங்க.
படித்திருக்க வேண்டும்.
பேசு, என்ன வேணாலும் பேசு, பேசு.
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், இதுல ஏதாச்சும் ஒண்ணு நீ படிச்சிருக்கியா?
கவிகள் பேசுவோமா, திருக்குறள் பேசுவோமா, இல்ல ஐம்பது காப்பியம் பேசுவோமா, சீவக சிந்தாமணி, சின்னையாபதி யாரம், வளையாபதி, குந்தலகேசி, கீவாளக்கணம், மாவாளக்கணம், மானி காணி மானி என்னோ நீ பேசு, எது வேணாலும் பேசு, பேசுடி, அதிகமா பேசு.
மானி நாணி நோனி லாங்கிறாருக்கு ரொம்ப பேசிட்டு இருக்க. உனக்கு பேசணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா நான் விருப்பப்படல. ஏன்னு கேளு, நல்ல பாப்பா படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் வச்சு நீ ஆட நினைக்கலாமா?
அடையாப்பா சாமி நல்லா அம்மா, நான் நாக்கலாம் முச்சியான் நல்லா அம்பு படம் எடுக்கும், கழுத்தை இரு துண்டு அறுத்துட்டா செத்து போயிடும்.
மிகப்பெரிய தப்பு. ஆமா.
நான் நாக்கலாம் முச்சியா மாதிரி இந்த இடத்துல இருந்துட்டு போறேன். என்னை எத்தனை துண்டா வேணாலும் பிச்சு போடு, ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு புழுவா உருமாறுவேன்.
ஒரு கோமாளிக்கு எவ்வளவு வசன சவுடாரு, அப்படியெல்லாம் உன்னிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை.
என்னையா நீ பேசுற?
நீ வழிய குடியா, நான் வழி
வாடி என்னையா இன்னமும் நான்கு வழி சாலையில இன்னும் டெண்டர் போட்டு எல்லாமே முடிஞ்சு வச்சு இன்னமும் கட்டையை போட்டு தான் காசை வாங்கிட்டு இருக்கேன்.
என்னடா கட்டையை போடுற?
கார் வண்டி போனா அதுக்கு ஒன்று.
பெரிய கருத்து கந்தசாமி அவரு அப்படியே கருத்தை புகுத்துறாரு அவருடைய.
ஆமா பேசியா என்ன வேணாலும் பேசு.
உன் வேலையை பாரியா, நான் பேசியாவா? இங்க பாரு, புராணத்தை முறையாக நான் படித்திருக்கிறேன்.
ஆமா
1 இல்ல 2 இல்ல 18 புராணங்களை படித்திருக்கிறேன்.
யாரு? நான் 19 படிச்சிருக்கேன்.
18 18 18வது புராணம் கந்த புராணம்.
19 19. பொய் பேசாத, சாமிக்கு முன்னாடி சோறு கிடைக்காது.
ஏன் கண்ணை குத்தி விடுமா? அப்படி பார்த்தா முதல்ல ஓங்கன தானே குத்தம்.
19வது புராணம் ஏரியா, 18வது புராணம் கந்த புராணம்னா 19வது புராணம் பொந்த புராணம்
புந்த புராணம்னு ஒரு புராணமா?
இருக்கு. கந்த புராணமே இருக்கும்போது பொந்த புராணம் இருக்காதா?
கந்த புராணம்னு இருக்கு.
ஆமா,
கந்த புராணத்தை இயற்றியவர் கச்சி சிவாச்சாரியார்.
பொந்த புராணத்துல இன்னும் ஒரு பொச்சு பொச்சு வச்சாரு. இருக்காரு, காரைக்குள்ள இருக்காரு, சாகல இன்னமும் இருக்காருயா.
பொச்சையப்பன் ஒரு பேர் இருக்கா? ரொம்ப பேசுற, ஒழுங்கு மரியாதை மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
எதுக்கு ஓட்ட மணிப்பு கேட்க?
முடியாது. முதல்ல எப்படி வரவேற்கின்றதற்காக எடுத்துக்காட்டு கூறியிருக்கிறார்கள். எப்படி தெரியுமா?
எப்படி
ஒப்படர் மனமானது உபசரி திரும்ப பேசி ஒப்பிலா குள் பார்த்தாலும் உண்மதை அமிர்தமாகும் முப்படமரு வானந்தம் முகெடுத்து திருவாராயின் கப்பைய பசியோடு கடும்பசியாகும் தானே என்பதை போல. சிரிக்கிற PS Veerappa அவரு சிரிக்கிறாரு.
கவி சக்கரவர்த்தி கம்பனோட புலவனோடு ஏய்யா ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பில்லா கூழ்வார்த்தால் உண்மைதான் அமிர்தமாகும். முப்பணமோடு வாழந்த முகம் எடுத்து ஒரு கிருமாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகின்றன.
ஏ படிச்சிருக்கியா?
என்ன ஏய் எனக்கிட்ட நீ கொட்ட அகப்போது உமக்கு வண்டு வைத்த கூந்தல் மதுர வண்டார் வள்ளி கண்டு கொடுத்த கண்ணால் கிளிமொழி வாங்கி நூறார் கண்டோ சக்கரைய கனியோடு வந்த பாகோ அண்டமா முடிவுக்கெல்லாம் அமிர்தம் என்று அழிக்க அவனுக்கு பேசு.
வாழ்த்துறேன். எவ்வளவு நாகரிகமா நான் சொன்ன கவி நீ சொன்ன உடனே உனக்கு வாழ்த்து கொடுக்க வந்தல்ல.
சரி, எதுக்கு நீ வாழ்த்துற? என்னை வாழ்த்துறதுக்கு என் மக்கள் இருக்காங்கடி. இப்ப பாரு, அந்த கூட்டத்துல யாராவது ஒரு அக்கா எனக்கு ஒரு 500 ரூபா 100 100 ரூபாயை சேர்த்து 500 ரூபா அன்பளிப்பு தரும் பாரு.
ஓ, கொடுத்த காசு எங்கடி நீ வீட்டுல அந்த அம்மாட்ட கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க?
திருவிழாக்கு போனதுல அன்னதானம் சாப்பிடும் போது மணிப்பரிசு தொலைஞ்சு வச்சுன்னு சொல்லிட்டு அப்படி.
அதை நீ மயக்கப்பட்டு சொல்லுவியா? சரி, நான் இப்ப ஒரு கவி பாடினேன், நீ ஒரு கவி பாடிட்ட, உன்னை வாழ்த்துறேன்.
ஆமா,
அப்புறம் எதுக்கு நீ இன்னொரு கவி பாடுற?
என்னையா நீ நீ கவி பாடிட்டு நான் பாடாம இருந்தா அந்த அக்கா என்ன நினைக்க?
என்ன நினைப்பாங்க?
ரெண்டு தடவை வெண்பொங்கல் வாங்கி நல்லா இதத்துங்கிற தின்ன மூதேவி அவர் பேசுறாரு இவரு
அதுலயும் பொங்கல் வேற 4 தடவை வைக்க சொன்னா
அப்படின்னு செருப்பை கழட்டிட்டு வாயில பீய தொட்டு அடிக்க.
அடிச்சா கூட என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
எதுக்கு அடிக்க?
ஏன்னா ஒரு கவி பாடிட்டா நீ என்ன பெரிய ஆளா? நான் நினைச்சேன்னா 100 கவிகளை பாட முடியும்.
நான் 150 பாடுவேன், 500 பாடுறேன், நான் 2000 பாடுறேன், நான் 4000 பாடுறேன்.
300 பாடுறேன், 1000 பாடுறேன், 3000 பாடுறேன், 5000 பாடுறேன்.
பக்க பக்கம் 7 நாள் இங்கேயே உட்காந்துக்கிட்டு பச்சை தண்ணி கூட பல்ல விடாம கீழே புழு கீழே புழு கத்துறேன்.
ஏய், வசனம் பேசிட முடியும், ஆனா கவி பேசுறது படித்திருக்க வேண்டும்.
பாப்போம். நான் படிக்காம அப்படின்னா பால்வாடியா போயிட்டு
ஒருவேளை பாட முடியல, போட்டிகளை தோத்துட்டேன், என்ன செய்யற?
வாண்ட தோத்துட்டுன்னா அந்த வளைய வயல்ல அப்பட குண்டியா ஓடுறேன்.
டேய், அம்மனை குண்டியா ஓடுறியா? நீ ஓடிடுவ, யாருக்கு என்ன அவிகிறது?
என்ன ரொம்ப ஆக்கினியாவா இருக்கு?
அப்ப போட்டி வச்சுக்க முடியா?
என்ன
வா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தான் போட்டியில குதிச்சுட்டேன்.
இரியா, என்ன நீ குதிச்சுட்டுனா அதுக்கு நான் குதிக்க வைக்கணும்.
என்ன செய்ய போற?
வாண்ட நான் தோத்துட்டா அம்மனை குண்டியா ஓடுறேன்றல, எனக்கிட்ட நீ தோத்துட்டா.
ஓடு. நீ ஒரு ஆளு ஓட்ட நான் தோக்க முடியுமா?
ஏய், நான் தெரியாம கேட்கிறேன், நீ ஒரு ஆள் நீ ஒரு ஆளுன்றியா? என்னை பார்க்கும்போது உனக்கு என்ன குண்டி கணக்கு குச்சி மாதிரி இருக்கா?
இப்படி தெரிஞ்சாலும் நான் வெளியே சொல்ல போறது இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன், நான் கற்ற கல்வி மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நீ
உனக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆமா,
ஒருவேளை நீ சொல்ற மாதிரி ஓட்ட நான் தோத்துட்டேன்னா இந்த வளையவயல் மேடையில இருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கிறேன்.
நீ வீட்டுல 5 கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
5 கட்டு இல்ல 10 கட்டை வச்சிருக்கேன். ஆனா கட்டை பிடிக்க மாட்டேன்னு எனக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கட்டையும் பிடிக்கல, வேஷமும் போடல.
சோத்துக்கு என்ன சோத்துக்கு நான் பிஏ.
நான் எம்ஏ தின்னுங்க, ஆசையா இருந்தா போய் அள்ளி திட்டோம், நான் வேணாம் சொல்லலையே.
நீ எம்ஏன்னா நான் பிஏன்னா நான் பிஏ தின்னுக்கின்ற.
பட்டதாரியா?
ஆமா ஆமா, சத்தியம்.
உண்மையவா? சத்தியமா? பாப்போமா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவடி செய்வதற்கு அப்ப பேச.
வண்டு வைத்த கூந்தல் மரம் வந்தார் வள்ளி கண்டை கொடுத்த கண்ணால் கிளிமொழி வாங்கி போறார். கண்டோ சக்கர கணில வந்த பாகோ அந்த மாமணி கண்ணம் அமிர்தம் என்று அறிக்கிறவர்கள் பேசு.
விகட சக்கர சமூக இதுதான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி அவரை விகட சக்கர மீப்பத ஓட்டுவோம் பேச.
நாய்வாளை அளவெடுத்த பெருக்கி தெச்சி நச்சமை எழுத எழுத்தாணியாகுமா? பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சவருக்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளாசாக சந்திரமும் சாந்திரம் முழுத்து கொண்டு தரமாட்டான். ஈவார ஈவட்டார் இவன் ஈவட்டமணி ஏழு பிறப்பு இழுத்துவம் பிறந்த பெருமாள்கள் பேசு.
இணைந்திர மானை முகதனை செறிவினை சென்னிட சேனை சுமந்தனை பரவினை வெஞ்சர மானை பரந்தனை திருவினை தந்தனும் திருவிசனை பேசு.
தானர மனிதன் நனைந்த தூக்க நான் ஒரு சொல்லான் தாண்டி பீத்திடும் ஞானமும் கல்விக்கு நவீன்ற நூல்களும் ஈழர் துணைத்தால் எதிராக பேசு.
நல்லா பேசுறியப்பா, பாராட்டல்ல.
பேசுடி என்ன பாராட்டுற?
உலகலா உணர்ந்து ஓத கரியவள் நிலவலாக நீரவழி வேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாழ்வான் மன்னர் சிலம்படி மாத்தி அவங்க பேசு.
சாகரி சாகரி சொன்னவரை ஒருவனை சாம சொத்த தின்னவரை என் கூட சாகரி சொன்னவரை என் கோமணத்தை வந்துகிட்டு அம்மனை குண்டியா வச்சுட்டு போனவரை பேச பேசுடி.
நல்லா நறுக்கு தெரிச்ச பாருங்கப்பா. இப்போ நான் உன்னை பாராட்டுறேன்.
தீப்பொறி ஆறுமுகம் பேர நீ என்னையா பாராட்டுறது?
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்படுதும் என்னெஞ்சி நீங்கால் வந்தால் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி வந்தால் வாழ்க, ஆகமம் வாங்கிட அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகல் இருமணி வாழ்க பேசு.
இட்ட முறை எந்த சுமனும் சத்தமிட்டான முட்டமிட்ட பஞ்சமே பாலம் அமெரிக்கன் அஞ்சா நெஞ்சமிட்டான பேசு.
உண்மையிலேயே ஓட்டுறது நான் இவ்வளவு கவியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே நான் உன்னை பாராட்டுறேன். நம்ம ஒட்டு போயிடுவோம்.
வாயா.
சமாதானமா போங்கயா?
ஆமா
நானே சமாதானமா போறேன்.
ஆமா, நீ பெரிய ரஷ்ய பிரதமர், நான் இந்திய பிரதமர். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாப்பந்தம் பட போறோம். வாப்பந்தம் வாயா.
டேய், உனக்கு புரியல. பாவம்னு உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன், காப்பாத்திக்க.
ஐயா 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 ஐயா, சாமி என்னைய கொல்ல போறாரு, எப்படியாவது காப்பாத்துங்க. போயா, உயிர் என் மயிருக்கு சம.
கொல்லங்குடி
கருங்குளம் உனக்கு எனக்கு 450 கிலோமீட்டர்ல 3 ஊருதான்.
எப்படி இந்த மாதிரி உன் வாயில திமிரு வருதோ?
பாப்ப முடியும்.
என்னால முடிஞ்சிச்சு, நான் நிப்பாட்டி காட்டினேன்.
என்ன நான் என்ன 90 வயசு கிழமை நான் நிப்பாட்ட முடியாம போறதுக்கு எனக்கு நிப்பாட்ட நான் பேசுறேன்.
உன்னால முடியாதுன்னு உனக்கே தெரியும். டேய், பேச்சில் நிப்பாட்டி காட்டணும்யா. தும்முதட்டு குலவரை கூத்தல் துமிது விட்டு திரையும் திரைகிறது துணிந்து முகர் புகமான ஒரு துணினார் அமுதம் இருமணம் வாசியார் பேசு.
வெம்பு வாழ் பைய மேல் விழுந்த அல்வாள் என்பது பொய்யே, தம்பளம் தின்பாள் என்பது பொய்யே, தன்னுடன் சாகுறேன் என்பது பொய்யே, நஞ்சிலின் கொடிவளை நம்பி நடுத்தரவளை நாயவளை கேவலம் வைக்க பேசு.
வாரம் வருது வாரம் வரை நின்று தோறும் தாரி மூன்று பத்தும் வீரம கடத்தியப்பட்டு வெறும் கையோடு இலங்கை புக்கான் பேசு.
எருவாக்கி இரண்டு முறை மேலிருக்கும் கருவாக்க கண்கங்கப்பட்டார். திருவாரூர் தேரோடு வீதியிலே செத்து கிடக்கிறான். இந்த நீரோடு தாரனால பேசு.
கோலமா மங்கி மீது குலவிய முருகன் தனி மாலையன் தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்று பேசு.
வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணில விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட வரகு என்ன சுகம் அடைந்தாய், நீ விட்ட வரகு ஒரு வேதனை தான் அடைந்தான் பேசு.
அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளமதர் வேணியாகி கிரணிக்கிற முகங்கள் ஆறும் கரங்கள் படிகட்டும் கொண்டு ஒரு திரு உலகம் வந்தார் உதித்திர உலகமைய பேசு.
தீயினால் சுட்டவன் உள்ளார் மாறாத நாவினால் சுட்டவன் பேசு.
ஏய், தோத்துட்டியா?
ஏன் எதுக்கு தோக்குறேன்?
தோத்துட்டீல?
எதுக்கு நான் தோக்குறேன்?
கால்ல விழுந்து கொடு.
எதுக்கு ஓகால தோக்குறேன்? போயா, எதுக்கு நான் தோக்குறேன்?
ஏய், தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்ட.
போயா.
போட்டி கவிதானே, எதுக்கு நீ திருக்குறள் பாரு?
ஏன் நீ திருக்குறள் தெரியாம வளைய வயல்ல எதுக்கு கால் எடுத்து வச்ச ஒரு சூங்கால ஒட்டிக்க?
சூங்கால ஒடிப்பியா? ஏய், கவி தெரியாம இல்ல, போட்டி திருக்குறள் தெரியாம இல்ல, போட்டி கவிதானே.
நான் திருக்குறள் பாடுவேன், பேசு பேசு.
எனக்கு தெரியாம படிக்கிறேன்டியா? அப்ப திருக்குறள் பேசுமா?
பாப்பா
வா. முழுதென்று வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதென்று பிடி செல்வர் பேசு.
அகர்முதல் எழுத்தெல்லாம் ஆதிமகன் முதற்றே உலகென்றுங்க பேசு.
தீயிலும் அதை வளர்க்க பழகிட்டார்களே நிலையில் தெரியாத அமைய தோற்றம் மழையினும் மான பெருது நான் பேசு.
செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்று பேசு.
கூடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி மயங்க பிரியும் பேசு.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு பேசு.
உடுக்க இழந்தவன் கைமொழி அங்கே இடுக்கன் கலைஞர் நட்பு பேசு.
எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்கின்ற பேசு.
பயந்துக்க செய்த வண்டி சிறிது நயத்துக்கு நன்மை கல்யாணம் என்பது பேசு.
துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கி தூவும் மலைன்ற பேசு.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு பேசு.
யாதல் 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 அதல் இதழ் ஓதாட்டல்ல பேசு.
மூதேவி, அது அப்படி வராது. யாதனின் யாதனை நீங்கிய நோதல் அதனின் இதில் ஓதல் இல்ல, அதனின் அதனை இரண்.
ஆமா, இவர் பெரிய நக்கிறேன், என் பாட்டுல குற்றம் கண்டுபிடிச்சுட்டேன்.
தப்பா பாருங்க.
என்னையா தப்பா பண்ணா ஒரு வரி தப்பா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த காலையில 100 ரூபாய புடிச்சுக்கிட்டு மீதி காசை நாய்க்கு எரியா.
வா. கார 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 ஒளி காவல் போற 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 புண்ணிய மாற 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 எழுதி ராம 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 என நாம
June, July, August, September, October, November, December.
June, July, August.
மே.
அந்த மே இல்லையா, அது ராமமே என்று பாடினான். புரியலையா? வேற வரவா? ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாட்கள் கடித்தவள் வாடி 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 வாடி.
ஓடி ஓடி உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 கண்ட ஜோதியை வாடி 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 லூசு முட்டை கண்டார ஒளி வாடி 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 கோடி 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 கோடி.
டேய், அந்த வாடிலடா மனம் வாடி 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 வாடு மனமானது கோடி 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 என்ன அந்த கோடியே.
B C D E F.
டேய், ஏபிசிடியா கவி எங்க?
கவினே நான்
அதற்காக பாடி வைத்தார்களே. காக்கை காக்கா கோகை, கோகை காக்கா காக்கை, கோகோ கோ காக்கை கோ கோகை கேவா.
பேசு பேசு வருடா.
டேய், தெரிஞ்ச படியில வாயை பத்தி நில்லு.
என்ன பேசுறேன்?
பாடி வைத்த ஒட்ட குத்தல் விக்கா முக்கா வித்தாங்க போய் எக்காட போய் உட்கார சொல்ல பாரு.
நான் சொல்றேன், ஓத்தவங்க மேல பேசினா மரியாதை ரெண்டு பேரும்
டேய், அது விக்கா முக்காயா?
ஒழிப்பேன்.
அப்ப வேற கவி பாடவா?
என்னது இரியா இரியா ஊதி கீதி பேசினா மரியாதை ரெண்டு பேரும் பாத்துக்க.
பாடி வைத்தானே கத்தி தா தூதி தாது. டேய், அது தூதியா? தூ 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 தூதி. ஓடி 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 உட்கார்ந்த ஜோதி வாடியை வாடி உலகை மனதார பருவியை கோடினை கூடி இளையவர் தம்மோடு அவர்கள் நம்ம கலவியை ஓடி ஓடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என் நாமத்துக்காகவே போய் வந்த மனத்தை புலன செல்ல வைத்து மெய்வி நடத்தவர்க்கு மெய் என்ற வித்தகனை பை வெண்ண கருவருங்கள் திருவண்ண மரதத்தை கண்ணுகள் அரங்கத்தை பாடி கருதோ பன்றரை மேதோ ஆடு தீன்றதோ ஒரு பொருளை மெய்ப்பொருளை என்பார் யார் என்றவாறு அதற்காக.
யாரு யாரு சரி யார் நான் சொல்றேன், யாரியா நான் சொல்றேன் கேளியா. உனக்கு எனக்கு பிரச்சனையா இல்ல? எதுவும் சொல்லிட்டாங்களா? எதுவும் சொல்லிட்டாங்களா? இல்ல சொல்லிட்டாங்களா? நான் சொல்றேன் கேளு. ஐயா செத்து போயிரும் பாத்துக்க. உன் பேரு எழுதி வச்சு செத்து போயிரும் பாத்துக்க. போட்டு கொண்டு இருக்கேன். ஏற்கனவே பாதி உசுர்ல நின்றுகிட்டு இருக்கேன்.
ஏய், நீ சாகனா எங்கிட்ட பேசிட்டு போ. என்ன மயிலிட்டா ஏன் பேர் சாகுறா?
எனக்கு மயிரா தெரியும், என்னைய போட்டு ஊமை.
ஓ, அப்ப கவி வேணாம்டியா? அப்ப 10 பாட்டு பேசுவோமா? திருமுருகாட்டுப்படை, பொருளாட்டுப்படை, சிறுபாலாட்டுப்படை, பெருமாளாட்டுப்படை, மதுரை பாட்டு
இங்க பாரு,
வேணாவா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, ஐம்பது காப்பியம் பேசுமா?
உனக்கு என்ன
சூளாமணி, நீலகேசி, நாககுமார காவியம், உதயன குமார காவியம், யசோதர காவியம், ஐந்து காப்பியம்.
என்ன பிரச்சனை?
வா வா, புராண புயல்னாக, இலக்கிய இடினாக, வசன மேதினாக.
என்ன பிரச்சனை உனக்கு? நான் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லல, ஆனா உன்னைய பத்தி ஆள் கொடுத்து முத்துராஜப்பா சொன்னார்ல,
ஆள் கொண்டு சொல்லிட்டு உள்ள போய் பொழந்துக்கிட்டு படுத்தாரு. உனக்கு தெரியுமா?
விழுந்து கொண்டு படுத்து விட்டாரா?
இது என் கிறக மயிரா.
அவர் சொன்னது கூட நான் நம்பல. ஆனா என் தம்பி அத்தனை தடவை கேட்கிறேன், அப்பவும் நீ திமுறா உள்ள உட்கார்ந்துருக்கீன்னா உனக்கு இல்ல எவ்வளவு மண்டகனம் இருக்கும். உன்னை நான் விடவே மாட்டேன். வா, 8 தொகை பேசுவோம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு 100, 10 10, பரிவாறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, 8.
சரியா சரியா? இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு என்ன பிரச்சனை? சத்தம் போட.
சத்த நீ போடல. அப்ப எவ்வளவு திமிரு உனக்கு இருந்திருக்கணும்.
நீ இதை கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பல, ஏன்டா சத்தம் போடலன்னு காரணம் சொல்லியிருப்பல.
என்ன சொல்லியிருப்ப? காரணம் சொல்லுவியா? சரி, இப்ப கேட்கிறேன் சொல்லு, எதுக்காக நீ ஆளுங்க சொல் சத்தம் போடல?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு
டேய், இது ஒரு காரணமா உனக்கு? ஒண்ணுக்கு இருக்க போறவே ஒரு நிமிஷம் தான் இருந்துட்டு வந்து அதுக்கப்புறம் போட்டுருக்க வேண்டியதானே?
ஒண்ணுக்கு இருக்கிற ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எனக்கு தெரியாம இல்ல.
அப்புறம் ஏன் நீ போடல?
எனக்கு நீர் கடுப்பு 3 சொட்டு வருது, அதுக்கு மேல மூத்திரம் இல்லை. அங்க இருந்து தெரியுமா
அப்ப நீ கடுப்பாக பேசியதற்கு காரணம்
நீர் கடுப்பு.
நான் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டேனா?
அப்படித்தான் எல்லாம் புரிஞ்சு உங்க கொட்டா குத்துறீங்க.
ஆனா 10 கவி நச்சுன்னு பாடுனியப்பா.
அந்த ஒரு மயிர் மட்டும் தப்பா தெரியும்.
இதை முதல்ல சொல்லியிருந்தா நான் கதையை சுமூகமா நடத்திருப்பேனேப்பா.
இதை முதவே கேட்டிருந்தா நானும் சமரசமா வந்திருப்பில்ல.
அப்ப என்னை பற்றி விவரங்களை கேளுங்கள், நான் முறையாக கூறுகின்றேன்.
யாரு நீங்க?
அபிஷேக பிரியா சுவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கரரேப சுந்தராமா.
அவிச்சாங்களா பொறிச்சாங்களா வறுத்தாங்களா அதை கேட்கல, யாருன்னு கேட்டேன்.
நான் அதையும் சொல்லலப்பா. நாரதர்
எப்படி இருக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கா?
எல்லாருக்கும் புரியுமே.
புரியுதா?
ஆமா,
அப்பா
சிருஷ்டிகர்த்தா.
சிரிச்சு கட்டாங்க.
ஏய், திருச்சியில கத்தலையா? சிருஷ்டிகர்த்தா பிரம்மா, படைப்பு கடவுள்.
அம்மா நல்லா இருக்காங்க.
நம்ம யார் தெரியுமா?
யாரு
வெள்ளை கிளை கொடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருப்பார் அரசரோடு தம்மை. அட என்னையா
உங்க அம்மா யாரு கேட்டா சொல்லியா? அதை விட்டு அம்மா யாரு கேட்டா வெள்ளை புண்டை உரிச்சு இஞ்சியை நச்சு அது
அது வெள்ளை பூண்டு உரிக்கலப்பா, வெள்ளை பனி பூண்டுன்னா வெள்ளை சேலை கட்டியிருக்கான்னு அர்த்தம்.
அது வெள்ளை பனி பூண்டு தானே.
ஆமா,
அம்மா பேர் என்ன கேட்கறதுக்கு நல்லா இருக்கா?
கலைவாணி சுலபமா புரிஞ்சிடும்.
ஏற்கனவே ஒரு வீட்டுல கொட்டை ஏறுதா?
இவ்வளவு அற்புதமாக பேசக்கூடிய தாங்கள் யார் என்று தெரிந்து கொண்டு
கல்யாணம் ஆயிடுச்சா?
உன் ஆசையை வெறுத்தவன்.
3 பிள்ளையா?
மண்ணாசை கிடையாது, பெண்ணாசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது,
பீடி சிரிப்பு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு,
கிடையாது. போட மாட்டேன். என்னப்பா பாக்குற?
பீடி சிரிப்பு பழக்கம் இல்லை, வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, பீடி சிரிட்டு வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, எந்த ஆசையும் இல்லை.
அது கிடையாது, போட மாட்டேன், அடிக்க மாட்டேன், அந்த எண்ணமே கிடையாது, எந்த தீய பழக்கமும் கிடையாது.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயித்துக்கு உயிரோட இருக்கணும்?
ஒவ்வொரு பள்ளியும் உதுத்து விடுவேன் டப்பு டப்புன்னு. என்ன மயிர் உயிரோடு இருக்கணுமா?
ஆமா ஐயா பாருங்க, பீடி சிருட்டு எல்லாம் கஞ்சா கஞ்சா போட்டுட்டு எப்படி மல்லாக்க பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்கு பாருங்க.
கிரிப்பா படுக்கிறது
இதுலயும் சில ஆள் இருக்கேன், பீடி சிருட்டு எதுவும் சாப்பிட மாட்டேன், சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிட மாட்டேன்.
என்ன? ஆமா ஆமா.
ஆனா 30 வயசுல நெஞ்சடைச்சு அட்டாக் வந்து செத்து போயிருவேன். என்ன மயத்துக்கு இருக்கிற வரைக்கும் தின்னுபிட்டு தொலை வேண்டியதானே, சிலையா வைக்க முடியாது.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யாருன்னு இந்த ஊர் சொல்ற மாதிரி வாழணுமா இல்லையா?
ஆமா ஆமா, ஏற்கனவே தமிழ்நாட்டுல வச்ச சிலைக்கே இடம் இல்லை.
ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும்னு ஒரு கணக்கு இருக்குப்பா. அதன்படி வாழக்கூடியவன் இந்த நாரத மகரிஷி.
இருக்கட்டும்.
தங்கள் நாமதேயம் என்னவோ அடிச்சு கடவா பண்ண பேத்து விடுவேன்.
வீரத்தை வாங்க
ஏன் கோவப்பட்டு போறாரு? என்ன பேசுறேன் அப்படி?
ஏங்க
நாரத மகரிஷி பொய் சொல்லலாமா? வாயில புழு தள்ள ஆரம்பிச்சிடும்.
உண்மையை தாங்க சொல்றேன்.
என்ன உண்மை சொல்ற? வீரத்தவன் சொல்றீங்க, சொல்லலாமாடா? வீரத்தவன் யாரு தெரியுமா?
யாரு
நம்பிராஜன் மகன், நங்கை மோகினி மைந்தன், வள்ளியுடைய அண்ணே, அவர் தான்டா வீரத்தவன். ஓ சதுரத்தை நீ ஓமர சொல்லுவியா வீரத்தவன்?
ஏங்க நம்பிராஜ் எங்க அப்பன், வள்ளி என் தங்கச்சி தான், நான் தான் வீரத்தவன்.
என்ன சொல்றீங்க? அந்த வேலுமலை சாரல தென்னைக்காட்ட கவலை பாக்குறது இல்லையா?
ஆமா
உன்னைய பத்தி இந்த உலகமே பெருமையா பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமா, நான் அப்படித்தாங்க இருக்க மாதிரி இருப்பேன்.
இங்க நீ கிறுக்க மாதிரி சுத்தி தெரியற.
என்னை பத்தி ஊரு ஊரா பேசுவாங்க.
ஆனா அந்த கானகத்தை தாங்கள் காவல் செய்கின்ற பொழுது யாராலையும் செய்ய முடியாத ஒரு வீரத்தை செய்ததாக கேள்விப்பட்டனே.
ஆமா, புளிய வளர்த்தேன்.
இது ஏன்னா பூனை விரட்ட மாதிரி சொல்ற.
புளிய வரட்டினே.
புலி ஐயப்பன் ஏறி நடந்தாரு அந்த புலியவா?
ஆமாங்க, அது பெரிய கதை.
அதை எப்படி நீ விரட்டுவ? எனக்கு புரியுற மாதிரி சுருக்கமா சொல்லு, அது போதும்.
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி, போன
கதையை கேட்குறீங்களா? ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
போன.
இந்த கோயில் வாசப்படி இருக்காருங்க, இவ்வளவு தூரத்துல ஒரு புலி,
ஆமா, புலி பார்த்தோன்னே தெரிச்சு வீட்டு கூடியாந்துருப்பீங்க.
3.5 அடி நீளம், எடை 280 கிலோ எடை.
எடைதான் எப்படி தெரியும் உனக்கு?
ஒரு மிருகம் ஓடுற ஓட்டத்துல இவ்வளவு தாண்டா எடை இருக்குன்னு சொல்லி அடிக்கிறது வேலை.
அனுபவமா? சரி, பார்த்து நீ என்ன செஞ்ச?
புலி என்னைய பார்க்க, புலிய நான் பார்க்க, புலி என்னைய பார்த்தோன்னா உரும ஆரம்பிச்சிருச்சு.
பார்க்க. சரி, எப்படி புலி இப்படி உருமாதைப்பா?
அதுக்குன்னு புலியை கூட்டிட்டு வந்து உருமா வைக்க முடியாதப்பா.
சரி சரி, புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லு.
புலி உரும ஆரம்பிச்சிருச்சு. உரும ஆரம்பிச்சா விட்டா நம்மளை கடிச்சிடும் அப்படின்ட்டு டக்குன்னு என் சாமான உருகுனேன்.
என்ன செஞ்சீங்க? என்ன சாமான் கையோட வந்துருச்சு.
அப்பப்ப லூஸ் மோஷனா இருக்கேன்.
சரி,
உருகுனேன். நல்ல முனையில பாருங்க, நல்ல 4 கிலோ துணியை கிழிச்சு சுத்துறேன்.
சுத்தி
சுத்தி மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி எறிந்துட்டு பெட்ரோல் பங்குல 100 மில்லி பெட்ரோல் வாங்கி ஊத்துறேன். வெட்டு புலி தீப்பெட்டி எடுத்து கப்புன்னு பொருதுனேன்.
பத்த வச்சு
குபீர்னு வச்சேன். புலி என்னை பார்க்க, நான் தீயை பத்த வைக்க, புலியை பார்த்தேன், என்னை உருமுது.
பார்க்க, பத்த வைக்க. எப்படி
புலி முறையுது, உருமுது, என்னை மறைக்குது. புலி விட்டா நம்மளை தயாரா இருக்கு.
பாய தயாரா இருக்கு.
தீய வச்சேன், புலியை பார்த்தேன், புலி தீ போ அப்படின்னு போயிடுச்சு.
ஐயோ, ஏய், என்ன சொன்ன?
ஒரு தடவை தான் சொல்லி ஓயாம சொல்ல முடியாது.
எனக்கு புரியல.
நல்ல மறுபடியும் கவனிக்கணும். புலி எங்க இருக்கா?
இருக்கு, தீய வச்சுட்ட, உருமுச்சு பார்த்த,
இதை தீய வச்சுக்கலாம். புலி என்னை பார்த்து உருமுதா? புலியை நான் பார்க்காம விட்டா என்னை பாஞ்சு கொன்றும்னு எனக்கு தெரியும்.
அதுக்கு நீ என்ன செஞ்ச?
தீய வச்சனா புலியை பார்த்தேன், புலி தீ போ அப்படின்னு போயிருச்சு.
வச்சு முட்டா பையில நீ புலிகிட்ட தீய காட்டினாவே அது போகத்தான் போகுது. ஏன் புலின்னு கூப்பிட்டுதான் நீ தீன்னு சொல்லுவியா?
ஒருவேளை செவிட்டு புலி ஆரம்பிச்சிடா.
ஆனா அப்படி பார்த்து நீங்க விரட்டிட்டு இருக்கீங்க.
ஆமா
கை விடுங்க. உங்கள் வீரத்தை நான் மனதார பாராட்டுகிட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு வீரன்னு பேர் எடுக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. முன்னாடி ஒருத்தர் மதுரை வீரன் ஒருத்தர் பேர் எடுத்தாரு.
ஆமா, மதுரையில உள்ள களவாணி பிள்ளை பூரா
மதுரையை காத்ததாலே அவருக்கு மதுரை வீரன் பேர். இன்னொருத்தர் பருத்தி வீரன் பேர் எடுத்தார்.
பருத்தி கட்டை காத்ததுனால பருத்தி வீரன்,
பலே, அப்ப மதுரையை காத்த வீரே, பருத்தி காட்ட காத்த வீரே.
மதுரை வீரன், மதுரை பருத்தி வீரன்.
அப்ப நீங்க புலிகிட்ட என்னத்தை காட்டினீங்க?
தீய கட்டினேன் புளுத்தி.
அப்ப நீங்க உங்களை நாங்கள் என்னவென்று அழைப்பது? சரித்திரத்தில் உங்கள் பெயரை நாங்கள் எப்படி இடம்பெற செய்வது? புலினா புலியை மட்டும் விட்டா பரவாயில்ல, புலிகிட்ட தீய காட்டி வேண்டியிருக்காருல்ல.
ஏய்யா நிதானமான ஆளு.
சொல்லுவாங்க, புலிகிட்ட தீய காட்டியாது, புலி குத்தி வீரன்.
நான் போறேன். சில ஆளு கட்டிங்க போட்டுருந்துச்சுன்னா காலையில நான் போகும்போது என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லுவாங்க?
இந்த போறேன் பாரு,
அப்படி பார்த்தா உங்க வாய்க்கு பொருத்தமா தானே இருக்கிறது.
வாய்க்குமா அது பொறுத்தவா இருக்கு.
சரி, அப்ப அந்த பிரச்சனை நமக்கு வேணாம். உள்ளே சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. யார் யார் இருக்கிறார்கள் உள்ளே?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்கா.
நீங்க எப்படி போகுது?
நான் வெளியே இருக்கேன். தெரியாம
ஏய், தாரை வச்சு அடைச்சுக்க, மூஞ்சி முகர கட்டை மாதிரி.
இல்ல, காரை வச்சு அடைச்சாலும் வெயில்ல இலகிடுதுங்க.
ஏப்பா அது இல்லப்பா, காவல் பாக்குறியே எப்படி போயிட்டு இருக்கு?
காவல் சூட்சுமா போகும்.
அப்ப அடுத்த காவல் இருப்பது யார்?
ஏன் ஆளு
அழைத்து வாருங்கள். ஆசி விளங்குவோம். நாராயணா.
தம்பி தன்ராசு, அப்புறம் சாமி எங்க இருந்து வந்தாரு?
சாமி
எனக்கு சந்தேகம். அப்பா எனக்கு சந்தேகப்பா,
கேளு.
சாமி எங்க இருந்து வந்தாரு?
மேலூர்ல இருந்து வந்தார்.
மேலோகத்தை சுருக்கி சொல்லு.
மேலூர்
நம்மெல்லாம் எங்க இருக்கோம்?
பூலம்.
பூலோகத்தை சுருக்கி சொல்லு.
பூ.